குருபியோ நமக. ஆன்மீக அன்பர்களே, ஆமை பூந்த வீடு உருப்படாதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு சைனா சைனாவில் என்ன விளக்கம்னு பார்ப்போம். அடுத்தது கொண்ட ஊசி கொண்ட ஊசி கீழே போட்டு அதை எடுத்தாங்கன்னா அதுக்கு என்ன அர்த்தம்னு பார்ப்போம். மூணாவது, சைனாவில் ஒரு பேய்ங்களுக்கு உண்டான காதல், அதுக்கு பிறந்த குழந்தை, ரொம்ப முக்கியமான தகவலுங்க பாருங்கள். யாங்ஸின்னு ஒரு ஆறுங்க. அந்த ஆற்றில் வந்து ஒவ்வொரு வருஷமும் அஞ்சாவது மாதம் அஞ்சாவது நாள் படகு போட்டி நடக்குங்க. அந்த படகு போட்டியில் அதாவது ஒரு ஒரு குழுவாக இருக்கும். எந்த குழு ஜெயிக்குதோ அந்த குழுக்கு வந்து பரிசுகள், கல்யாணம் பண்ணி கொடுக்கறது, அதை மாதிரி இன்சிடெண்ட்லாம் நடக்கும். அதுக்கு என்ன பண்ணுவாங்க, ஊரில் இந்த பிள்ளைங்களை வந்து சின்ன பிள்ளையிலே நீச்சல் கற்றுக் கொடுக்கறது, படகு போட்டிக்கு அனுப்பிச்சிடுவாங்க. அப்போ அந்த ஒரு ஒரு குழுவும் என்ன பண்ணும், மொத்தமாக லம்சம் கொடுத்துருவாங்க. யாருக்கு? அந்த பேரண்ட்ஸுக்கு. உன் பிள்ளைய நான் வச்சுக்க போகிறேன், அவன் வந்து நீச்சல்லாம் கற்றுக்கின்னு படகு போட்டியில் ஜெயிச்சு வந்தானா உனக்கு வந்து அந்த பிள்ளை உன் பிள்ளை, ஆனால் ஆற்று வெள்ளத்தில் கவுந்து போய் இறந்துட்டான்னா நாங்கள் ஜவாப்தாரி கிடையாதுன்ட்டு அந்த கண்டிஷன் பேரில் பிள்ளைங்களை அவங்க வந்து ட்ரெயினப் கொடுப்பாங்க. அதை மாதிரி ட்ரைனிங் ட்ரைனிங் கொடுக்கும்போது ஜியாங்குன்னு ஒரு வாலிபன், அவன் செமையாக ஸ்விம்மிங்கு, படகு போட்டி, டான்ஸு எல்லாம் பண்ணுவான். அவன் வந்து படகு போட்டிக்கு போகும்போது என்ன ஆயிடுச்சு, அந்த யாங்ஸி ஆற்றுல வந்து கீழே விழுந்துட்டாங்க, ஆற்று உள்ளே போயிட்டான். அவனை என்ன பண்ணாங்க, ரெண்டு பெண்கள் வந்து அவனை கையை பிடிச்சி இழுத்துட்டு அந்த யாங்ஸி ஆற்று உள்ளே போனாங்க. அந்த உள்ளே வந்து ஒரு வயசான பாட்டி ஒருத்தி இருக்கா. அவள் வந்து இந்த பையனை பார்த்துட்டு, ஆஹா இவன் அருமையான பையன், மேகமங்கையை வந்து ஜெயிக்கிறதுக்கு இவன் தான் லாயக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவனுடைய நடனத்தெல்லாம் பார்த்து சிவா சர்ப்ரைஸ்டு. அப்போ நம்ம அங்கே மேகமங்கை யாருன்னா யாங்ஸி அந்த ஆற்றினுடைய இளவரசனுக்கு ரொம்ப க்ளோஸு.
அப்போ என்ன பண்ணாங்க, அரச சபையில் நாட்டியம் நடக்குதுங்க. அங்கே கீழே ஆற்றுல கீழே வந்து நாட்டியம் நடக்குது. இந்த வயசான பாட்டி என்ன பண்ணால், ஜியாங்கை கூப்பிட்டு நாங்கள் போனோம். என்னுடைய சார்பாக வந்து ஜியாங் நடனம் ஆடுவான்னா, மேகமங்கை ஆடினா ஜியாங் ஆடினா, ஜியாங் வந்து காட் சக்ஸஸ். அவனுக்கு பரிசு பொருள்லாம் கொடுத்தாங்க. அந்த பாட்டி வாங்கின்னு வந்துட்டா. ஆனால் அந்த போட்டி நடக்கும்போது என்ன ஆச்சு, அந்த மேகமங்கைக்கு வந்து ஜியாங் மேலே ஒரு ஈர்ப்புங்க. என்ன பண்ணால், தலையில் இருக்கிற கொண்டை ஊசி எடுத்து கீழே போட்டா. What does it mean? What does it mean? சைனாவில் எப்படின்னா, கொண்டை ஊசியை கீழே போட்டு அதை ஒருத்தன் எடுத்தான்னா அவனுக்கு வந்து அவன் மேலே பிரேம ஆசை, கல்யாணம் பண்ணிக்கணும்னு. அதை மாதிரி பெண். அதே மாதிரி விசிறி கூடங்க, அவங்க ஒரு விசிறி வச்சுருக்காங்க பாருங்கள், அந்த விசிறி அதை மாதிரி தான் கீழே போட்டாங்கன்னா அது எடுத்தாங்கன்னா, எடுக்கலைன்னா பரவாயில்ல. இவன் என்ன பண்ணான், ஜியாங்கு அந்த ஊசியை குனிஞ்சி எடுத்தாங்க. அதனால் மேகமங்கைக்கு அவன் மேலே ஒரு ஈர்ப்பு. ரெண்டு பேரும் ஒன்றா சேர பிரியப்பட்டாங்க. என்ன பண்ணாங்க, ஒரு வாரம் ரெண்டு பேருக்கும் உடல்நிலை சரியில்லை. ஏன்னா இந்த காதல் வேகம் அவங்கள அதை மாதிரி பண்ணிடுச்சு. மேகமங்கையோட தோழி என்ன பண்ணா, நேர ஜியாங் இருக்கான் பாருங்க, அங்கே வந்து என்னுடைய தலைவிக்கு வந்து உங்கள் பேரில் ஈர்ப்பு, அதனால் அவங்க சரியாக சாப்பிட்றதில்ல, தூங்குறதில்ல, பார்த்தா நீங்களும் அப்படி தான் இருக்கீங்க, வாங்க போகலான்ட்டு என்ன பண்ணாங்க, ஜியா ஜியாங்கை வந்து கைப்பிடிச்சி அழைச்சின்னு போனாங்க எங்கள் மேகமங்கை இருக்கிற இடத்துக்கு. ரெண்டு பேரும் மணிக்கணக்காக பேசினாங்க. அதான் காதல் வந்ததுன்னா டைம் போகிறதே தெரியாத, அதனால் ரொம்ப நேரம் பேசினாங்க. பேசின பிறகு ரெண்டு பேரும் கலவினாங்க, ஒன்றா ஆயிட்டாங்க. ஒன்றா ஆன பிறகு இது வந்து யாங்சி மன்னனுக்கு, அந்த ஆற்று ராஜா இருக்கான் பாருங்க, அவனுக்கு தெரிஞ்சது, ஏன்னா தப்பாயிடுச்சேன்னு சொல்லிட்டு மேகமங்கையை கூப்பிட்டு வான் பண்ணார். அவளுக்கு வந்து ராஜா அந்த எதுவுமே பிடிக்கல, ஜியாங் தான் பிடிச்சிருக்குது. என்ன பண்ணா, இவங்க ரெண்டு பேரும் கலந்துட்டாங்க பாருங்க. அதனால் இவன் என்ன பண்ணா, அட போடா இது ஒன்றுமே வேணாண்டான்னு சொல்லிட்டு ஆற்றுக்கு மேலே போயிட்டாங்க. ஆற்றுக்கு மேலே போயிட்டு மூர்ச்சி ஆயிட்டா. அப்போ வந்து யாங்சி ஆற்றில் வந்து படகுல வந்த ஆளுங்க வந்து மணி எங்கே போகணும் ஏது போகணுன்னும் போது கேட்கும்போது எங் ஒரு அவ சொன்னான். என்ன சொன்னான்னா, ஜியாங் ஊர் இருக்குது பாருங்க, அந்த ஊருக்கு போகணுன்னு சொல்லும்போது ஜியாங் ஊரில் வந்து ஜியாங்கோட அம்மா ஒருத்தர் தான் இருக்காங்க. அவங்கக்கிட்ட நேராக போனான். அம்மா நான் வந்து ஜியாங்கோட மனைவி, உங்களுடைய வா வாரிசு வந்து என் வயிற்றில் இருக்குது, நான் சுமந்துன்னு இருக்கேன் போது அவளுக்கு ஒரே சந்தோஷம். ஜியாங் எங்கன்னா இந்த மாதிரி யாங்ஸி ஆற்றுல இருக்கார் அவர், வருவார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டில் தங்கினான். அவள் போட்டுன்னு வந்த நகை நட்டெல்லாம் கொடுக்கும்போது அந்த அம்மா வந்து அதெல்லாம் விற்று குடும்பத்தில் இது பண்ணான். எர்லியராக என்ன ஆச்சு, ஆக்சுவலி ஜியாங் வந்து ஏற்கனவே இறந்துட்டாங்க. ரியலி என்ன பண்ணா, அவள் வந்து பையனை இவளை இவளை பிரசவம்லாம் பார்த்து குழந்த பிறந்ததுங்க. அவள் என்ன பண்ண, அப்போ வந்து ஜியாங்கோட கல்லறைக்கு போய் பார்த்தா, யார், ஜியாங்கோட மனைவி. அங்கே பார்த்தா அந்த எலும்பு கூடெல்லாம் அப்படியே இருக்குது. என்னடா ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஊரில் சொல்லிட்டா, என் பையன் இறக்கலை, யாரோ பணத்தை வச்சு தான் நான் என் பையன்னு சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு க ஸ்டோரியை பரப்பிட்டா. இந்த மீன் டைம் என்ன பண்ணான் ஜியாங்கு, மேகமங்கை இல்லையேன்னு சொல்லிட்டு ஆற்றை விட்டு வெளியில் வந்தான். வெளியில் வந்து பார்த்தான்னா அப்படியே ட்ராவல் பண்ணிவிட்டு அவன் வீட்டுக்கு வந்தான். அம்மா கிட்ட அம்மா வந்து ஏ வாடா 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 மகனே வா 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 வான்னு சொல்லிட்டு உன் மனைவி இங்கே இருக்கா பாடுறான்னு எல்லாம் பேசினாங்க, கொண்டாங்க. அவளுக்கு குழந்த பிறந்தது, குழந்தைய பார்த்தாங்க. அப்போ என்ன ஆச்சு, ஏண்டா நீ செத்து போல அப்படின்னா, வாய முடிக்கோ. ஏம்மான்னா, நான் செத்துட்டேன், நான் பேய் பேயாக இருந்தாலும் அவளோட சேர்ந்தேன். ஏண்டா குழந்தைய பார்த்தா குழந்தையெல்லாம் கால்லாம் பூமியில் படுதே, பேய்க்கு படாதேன்னா. அதுதான் அந்த யாங்ஸி ஆற்றனுடைய சிறப்பு என்னன்னா, இறந்தால் கூட அவங்க உயிர் வாழக்கூடிய புனித நீர், அது புனித ஆறு. அதனால் அப்படின்னு சொல்லும்போது குழந்தை நல்லா இருக்குது, ஆனால் இவன் பேயின்றது தெரிஞ்சு போச்சு. இந்த மீன் டைம் என்ன ஆச்சு, அந்த யாங்ஸி அரசன் இருக்கான் பாருங்க, ஆள் அமிச்சு அவனுக்கு தான் இங்கே பார்த்து ரெண்டு பேரையும் இழுத்துன்னு வாடான்னா. யார, ஜியாங்கு மேகமங்கை ரெண்டு பேரையும் இழுத்துன்னு வந்துட்டாங்க. அப்போது ஜியாங் சொல்கிறான், மன்னா நீ மேகமங்கை மேலே இருக்கிற மோகத்தை விட்டுடு, நாங்கள் ரெண்டு பேரும் பேய்கள் அப்படின்னா. எப்போ என்னடா எங்கள் எங்களுக்கு நிழல் கீழே விழுதா பாரு, எங்கள் பாதம் பூமியில் படுதா பாரு அப்படின்ன உடனே ஆமாண்ணா நாங்கள் பேய்கள், எங்களை விட்டுடு அப்படின்னு சொல்லிட்டு அவன் மன்னன் விட்டுட்டாங்க. நேராக அவங்க என்ன பண்ண, வீட்டுக்கு வந்தா. வீட்டுக்கு ரெண்டு பேரும் வந்த உடனே மேகமங்கை வந்து இந்த அழகு இருக்கிறதால தானே இவங்கெல்லாம் வந்து நம்மளை ராஜா இதை மாதிரிலாம் பண்ணுறான்னு சொல்லிட்டு ஆமை இருக்குது. இப்போ சொல்கிற பாருங்க, முக்கியமான பாயிண்ட். ஆமை இருக்குது பாருங்கள், ஆமையோட சிறுநீர் இருக்குது பாரு, சிறுநீர் அதை மூஞ்சில் தடவினா ஐயோ ஆமையை வந்து அவ்வ அந்த சிறுநீர் அவ்வளோ நாத்தம். அது மட்டும் இல்லாமல் சீனாவில் வந்து ஆமை வந்து ஒரு துரதிருஷ்டம், பேட் லக். ஆமை வளர்த்தாங்கன்னா அது பேட் லக். ஆமை கறி சாப்பிட்டான்னா துரதிருஷ்டம், அவன் குடும்பம் விளங்காது. அவன் அதை மாதிரி மூஞ்சியில் அந்த ஆமையோட சிறுநீரை விட்டால் பாருங்கள், மூஞ்சி கொஞ்சம் அருவருப்பாச்சு. வீட்டை விட்டு சொல்லாமல் கொள்ளாமல் போயிட்டான். இந்த மீன் டைம் அம்மாக்காரி கேட்டா, யாரையா ஜியாங்கோட அம்மா, என்னடா ஆச்சு அவளை காணமேன்ன உடனே, அம்மா நானும் பேய் அவளும் பேய், அவளும் போயிட்டா, இப்போ நானும் போக போகிறேன், என் பிள்ளைய நீ தான் வளர்க்கணும் அப்படின்னு சொல்லி அம்மா கிட்ட சொல்லிட்டு அவன் புறப்பட்டாங்க. இந்த கதையிலேருந்து நான் உங்களுக்கு கொடுக்குற செய்தி என்னன்னா, எந்த சூழல்லையும் ஆமைன்ற படத்தையே வச்சுக்காதீங்க வீட்டில். நன்றி, வணக்கம். ஹர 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 மகாதேவ்.